Oru Thuli Aanmeega அன்பர்களுக்கு நமஸ்காரம். இன்று இந்த காணொளியில் நாம் காண இருப்பது நமது முன்னோர் செய்த பாவங்களை நாம் தீர்க்க வழிவகை செய்யும் இந்திர ஏகாதசி விரத மகிமை. அடடா, நமது முன்னோர் செய்த பாவங்களை நாம் தீர்க்க முடியுமா? இதுதானே உங்கள் கேள்வி. ஆம், அவர்கள் செய்த பாவங்களை நாம் தீர்க்க இயலும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறிய உபாயத்தினை தான் இந்த காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். வாருங்கள், brahmavaivarthapuranam த்தில் இருந்து இந்திர ஏகாதசிக்கு உண்டான மகிமையை காண்போம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து ஒரு துளி ஆன்மீக அனுபவம் பெற்றிடுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையில் நடைபெறும் சம்பாஷணையில் யுதிஷ்டர் அஸ்வினி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன மற்றும் அதன் மகிமையும் என்ன என்று விளக்கமாக கூறும்படி ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வேண்டுகின்றார். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா, மகாராஜா யுதிஷ்டரே, இந்த ஏகாதசி இந்திர ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் இந்த ஏகாதசி விரதத்தை ஒருவர் கடைபிடிப்பதன் மூலம் அவரது முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து அவர்களை விடுவிக்கக்கூடிய வல்லமையை தரவல்லது என்று கூறி விளக்குகின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்ட மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். சத்திய யுகத்தில் இந்திரசேனா என்ற பெரும் புகழ்பெற்ற அரசர் மகிஷ்மதிபுரி என்ற பகுதியை அரசாட்சி புரிந்து வந்தார். அவர் நீதியை பின்பற்றுவதிலும் பகவான் விஷ்ணுவை துதிப்பதிலும் நல்லாட்சி வழங்குவதிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வந்தார். இதனால் அவரது ஆட்சியில் பொன், பொருள் மற்றும் அனைத்து செல்வங்களும் மிகவும் செழிப்பாக இருந்தது. ஒரு நாள் அவர் அரண்மனையில் வீற்றிருக்கும் பொழுது நாரத மகரிஷி அவரது அரண்மனைக்கு வந்தார். அவரை கண்டதும் இந்திரசேனா தனது இருக்கையிலிருந்து தானே எழுந்து சென்று அவரை இருகரம் கூப்பி வரவேற்று உபசரித்து அவருக்கு சகல மரியாதைகளையும் வழங்கி ஆசனத்தில் அமர வைத்தார். பின்னர் நாரத முனி ராஜ்யத்தின் 7 அங்கங்கள் நலமாக உள்ளதா என்று நலம் விசாரிக்கின்றார். அது என்ன 7 அங்கங்கள்? மன்னரின் உடல் நலன், மன்னரது மந்திரி பிரதானிகளின் நலன், ராஜ்யத்தின் கருவூல நலன், ராணுவ படைகளின் நலன், மன்னரது கூட்டாளிகளின் நலன், ராஜ்யத்தில் உள்ள பிராமணர்களது நலன் மற்றும் ராஜ்யத்தை பாதுகாப்பதற்காக தனது உயிர் அல்லது உடைமைகளை தியாகங்கள் செய்தவர்களது குடும்ப நலன், இவைகளை பற்றி நாரத முனி மன்னரிடம் விசாரிக்கின்றார். அதன் பின்னர் மன்னரிடம் பகவான் சிந்தனையுடன் ஆட்சி நடத்தப்படுகின்றதா என்று மேலும் விசாரிக்கின்றார். இவை அனைத்திற்கும் மிகவும் பவ்யமாக ஆம் மகரிஷியே, மிக்க நலமுடன் நடைபெறுகிறது என்று புன்னகையுடன் பதில் கூறிய மன்னர் இந்திரசேனா மேலும் கூறுகையில், நாரதமுனி அவர்களே, இன்று தங்களது வருகையால் எங்களது நாடும் நாட்டு மக்களும் மேலும் பெரும் பாக்கியம் பெற்றனர் என்று பெருமகிழ்ச்சியுடன் கூறி அவரை உபசரிக்கின்றார். இந்த இடத்தில் இந்த சிறியவன் சிந்தையில் தோன்றிய ஒரு எண்ணம், ஒரு நாடு நலம் பெற ஒரு அரசன் ஆட்சி புரியும் பொழுது கவனிக்கப்பட வேண்டிய அல்லது பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள் 7. மேலும் பகவான் சிந்தனையுடன் கூடிய வகையில் அந்த ஆட்சி இருக்க வேண்டும். இது யுகம் யுகமாக நமக்கு சொல்லப்பட்டு வந்திருக்கின்றது. இதனை நாட்டின் பிரஜைகளாகிய நாமும் நமது சிந்தையில் தெளிவாக கொண்டு இந்த கலியுகத்தில் அவ்வாறு தெய்வ சிந்தனையுடன் ஆட்சி பொறுப்பினை நடத்தும் நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானது. அவ்வாறு இல்லை என்றால் அதற்குரிய பலனை அந்த தேசத்தில் அனைவரும் அனுபவிக்கும்படி அமையும். இங்கு அரசியல் பேசவில்லை. புராணத்தில் உள்ள கருத்துக்களை தற்போதைய நடைமுறையில் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மட்டுமே குறிப்பிட்டுள்ளோம். சரி, வாருங்கள், மீண்டும் புராணத்தினுள் புகுவோம். மன்னர் இந்திரசேனா நாரத முனியிடம் அவரது வருகை புரிந்த நோக்கத்தை கேட்கின்றார். இந்திரசேனாவின் வரவேற்பில் உளமகிழ்ந்த நாரத முனி, ஓ அரசர்களில் சிறந்த அரசனே, நான் பிரம்மலோகத்தில் இருந்து யமலோகத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு யமராஜர் எம்மை வரவேற்று ஆசனமளித்து உபசரித்தார். அப்பொழுது உனது தந்தையார் அங்கு யமலோகத்தில் இருக்க கண்டேன். அவர் பூலோக வாழ்வில் மிகவும் பக்தி ஸ்ரத்தையுடன் இருந்திருந்த போதிலும் ekadasi விரதத்தை முறையாக அனுஷ்டிக்காமலும் விரதத்தை முன்கூட்டியே முடித்த காரணத்தாலும் அவர் வைகுண்டம் செல்வதற்கு பதில் யமலோகத்தில் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார் என்று புரிந்து கொண்டேன். நாரத மகர்ஷி கூறிய தகவலை கேட்டுக்கொண்ட இந்திரசேனா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உள்ள உபாயத்தையும் நாரத முனியிடமே வேண்டுகின்றார். நாரத முனியும் பின்வருமாறு கூறுகின்றார். அஸ்வினி மாத கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய இந்திர ekadasi விரதத்தை நீயும் உனது குடும்பத்தாரும் முறையாக அனுஷ்டித்து அதன் முழு பலனையும் அவருக்கு தானமாக வழங்க முடியும். அதன் மூலம் அவர் யமலோகத்தில் இருந்து விஷ்ணுவின் பாதத்தில் உள்ள வைகுண்டம் சென்று மோட்சத்தை அடைவார் என்று நாரத முனி இந்திரசேனாவிடம் கூறினார். இதனை மிகவும் ஸ்ரத்தையாக கேட்டுக்கொண்ட மன்னர் இந்திரசேனா நாரத மகரிஷியிடம் இந்திர ekadasi விரதம் அனுஷ்டிக்கும் முறையை பற்றி தெளிவாக கூறுமாறு வேண்டுகின்றார். நாரத முனியும் மகிழ்ந்து, ஓ மன்னா, இந்திர ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி திதி அன்று ஒருவேளை மட்டும் உணவு அருந்தி அன்று முழுவதும் பகவான் விஷ்ணுவை நாமஜபம் செய்து அன்று இரவு தரையில் படுத்து உறங்கி பின்னர் ekadasi அன்று முழுவதும் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் உபவாசம் இருந்து பகவான் விஷ்ணுவின் நாமத்தை மட்டும் ஜபித்துக் கொண்டு இருந்துவிட்டு அதற்கு அடுத்த நாள் துவாதசி திதி அன்று பிராமணர்களுக்கு உணவளித்து விட்டு அதன் பின்னர் நீயும் உனது குடும்பத்தாரும் உண்டு உபவாசத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அதன் பின்னர் உங்கள் அனைவரது புண்ணிய பலனையும் உனது தந்தைக்கு தானம் செய்வதன் மூலம் அவர் வைகுண்ட பிராப்தி பெறுவார் என்று கூறி அருளினார். இதனை கேட்ட மன்னர் இந்திரசேனா மிகவும் மகிழ்வுற்று அவ்வாறே செய்வதாக உறுதியளித்தார். அதன் பின்னர் நாரதமுனியும் மன்னரை ஆசிர்வதித்துவிட்டு சென்று விட்டார். பின்னர் அஸ்வினி மாத கிருஷ்ணபக்ஷ இந்திர ekadasi தினத்தன்று மன்னரும் அவர் மட்டுமல்லாது மன்னரது புத்திரர்கள் மற்றும் அவரது அரண்மனை ஊழியர்கள் உட்பட அனைவரும் இந்திர ekadasi விரதத்தை அனுஷ்டித்தனர். அனைவரும் அந்த பலனை இந்திரசேனனின் தந்தைக்கு தானமும் அளித்தனர். இதன் மூலம் அவரது ஆன்மாவும் யமலோகத்தில் இருந்து பகவான் ஸ்ரீவிஷ்ணுவின் பரமபதம் சென்று அடைந்தது. அதன் பின்னர் பல வருடங்கள் மன்னர் இந்திரசேனன் நல்லாட்சி புரிந்து அவரது மறைவுக்கு பின் நேரடியாக வைகுண்டம் சென்று சேர்ந்தார். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இந்திர ekadasi விரத மகிமையினை பற்றி மகாராஜா யுதிஷ்டிரிடம் தெளிவாக எடுத்து கூறினார். மேலும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்களும் இந்த புண்ணிய கதையை கேட்டவர்களும் மற்றும் பிறருக்கு எடுத்து சொல்பவர்களும் மிகுந்த புண்ணியத்தை அடைவார்கள் என்று brahmavaivarthapuranam தெளிவாக எடுத்துரைக்கின்றது. ஆகவே அன்பர்களே, நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் அடுத்த ஜென்மா வேண்டாம் என்று கூறினாலும் கர்ம பலன் தொடர்ச்சி காரணமாக ஒருவேளை அடுத்த ஜென்மா இருப்பினும் அதில் கூட மிகுந்த புண்ணிய ஆத்மாவாக பிறந்திட இந்த இந்திர ekadasi தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை: வாய்ப்பு இருப்பவர்கள் ekadasi அன்று 3 வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம், அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இரு வேளைகளோ இருக்கலாம்.
வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது Oru Thuli Aanmeegam வாட்ஸ்அப் குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.